இங்கே ஆன்மீகம்னு சொன்னாலே துறவுன்னு சொல்கிறாங்களே, அப்போ எதை துறக்கணும்? இந்த உலகத்தை துறக்கணுமா? உங்களுடைய உடைமைகளை துறக்கணுமா? உங்களுடைய சொந்த பந்தங்களை துறக்கணுமா? நீங்கள் சேர்த்து வச்சிருக்கிற சொத்துக்களை துறக்கணுமா? இதெல்லாம் உங்களுக்கு சொந்தமானதா சொல்லுங்கள்? உங்களுக்கு சொந்தமானதாக இருந்தால் தானே இதெல்லாம் துறக்கிறதுக்கு. நீங்களா கொண்டு வந்தீங்க இதெல்லாம்? நீங்கள் கொண்டு வந்தால் தான் இதெல்லாம் நீங்கள் துறக்கிற முடியும்னு சொல்லலாம். அப்படி இல்லை, இது எல்லாமே என்னுடையது, எனக்கு சொந்தமானது அப்படிங்கிற வெறும் நினப்பு தான். சரி, இப்படி கேட்குறேன், இதையெல்லாம் நான் துறந்துட்டு ஆன்மீக வாழ்க்கை வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறீங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு போய் உங்கள் மனசுலேருந்து உங்கள் அறிவுலேருந்து இதெல்லாம் என்னுடையது அப்படிங்கிற பதிவை எடுத்துடுறீங்களா சொல்லுங்கள்? அப்படி எடுத்துடுறீங்க அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே அதை அடைஞ்சிட முடியுமே. இருக்கிற குடும்பத்திலேருந்தே அந்த இறைநிலையை அடைஞ்சிடலாமே. அப்படி கிடையாது. எல்லாத்து மேலேயும் பற்று வச்சுருக்கீங்க. அந்த பற்று வச்சுருக்கனால எல்லாத்தையும் துறக்கணுங்கிறீங்க. அந்த பற்றை எடுத்துருங்க. எல்லாமே இருக்கிற இடத்துல இருக்கும், நீங்களும் இருக்கிற இடத்துல இருக்க போகிறீங்க. இருக்கிற இடத்துல இருந்தே எதை அடையணும்னு போனீங்களோ அந்த இறைநிலையை அடைய போகிறீங்க.